ஒரு நபர் வேலைக்கு போயிட்டு அவர் வீட்டுக்கு வர வழியில ஒரு கழுகுடைய முட்டையை காண்றாரு. அப்போ அவர் அந்த முட்டையை எடுத்து சுத்தி இடங்கள்ல பாக்குறாரு, எங்கேயாச்சும் கழுகு இருக்கா, இல்லாட்டி கழுகுடைய கூடு இருக்கா, ஏன்னா அந்த முட்டையை அவர் பத்திரமா அந்த கழுகு கிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா சுத்தி பார்க்கப்போ எந்த கழுகும் இல்லை, கழுகுடைய கூடும் காண்றதுக்கு இல்லை. அவருக்கு அந்த முட்டையை அந்த இடத்துல விட்டுட்டு வரத்துக்கு மனசும் இல்லை. ஸோ இவர் என்ன பண்றாரு, அந்த முட்டையை எடுத்துட்டு அவருடைய வீட்டுல இருக்கிற கோழி பண்ணையில கொண்டு போயிட்டு வைக்கிறாரு. அங்க அந்த கோழியும் அது தன்னுடைய முட்டை தான் அப்படின்னு நினைச்சு அந்த முட்டையை அடக்காக்க ஆரம்பிக்குது. கொஞ்ச நாள் கழிச்சு அந்த முட்டையிலிருந்து அந்த கழுகோட குஞ்சு வெளியே வருது. வெளியில வந்த கழுகு அதுவும் ஒரு கோழி தான் அப்படின்ற எண்ணத்தோட அந்த கோழி கூட்டத்தோடய வாழ ஆரம்பிக்குது. எல்லா கோழிகளும் இறைய உண்றப்போ இந்த கழுகு மட்டும் வானத்தை நோக்கி பார்த்துட்டு இருந்துச்சு. வானத்தில் நிறைய கழுகுகள் வட்டமிட்டு இருந்ததை இதை பார்க்குது. அப்போ இது நினைக்குது, நானும் ஒரு கழுகா பிறந்திருந்தா வானத்துல எவ்வளவு சுதந்திரமா பறந்துருக்கலாமே அப்படின்னு நினைக்குது. இப்படி நினைச்சு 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 அதோட வயசும் போயிட்டுருது. லெசன் என்னன்னு சொன்னா, இதே மாதிரி எங்களுக்கு நிறைய திறமைகள் இருக்கும். ஆனா நாங்க பயம், வெக்கம், தயக்கம் அப்படின்ற காரணத்தினால நிறைய விஷயங்களை நாங்க இழந்திருப்போம். இனிமேலாவது யோசிங்க, நாங்க இந்த கோழி கூட்டத்துல இருக்கிற கழுகா இருக்கணுமா, இல்ல அந்த வானத்துல பறக்கிற பருந்தா இருக்கணுமா அப்படின்னு.